நானே உன்னை டைவர்ஸ் பண்ணிட்டு ஒரு கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
உன் முகர கட்டைக்கு இன்னொரு கல்யாணம் கேடா?
எனக்கு என்ன, நான் அழகா இருக்கிறேன். எனக்கு யாரு பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவா?
உன் முகர கட்டைக்கு அவளை பொண்ணு தரேன் பொண்ணு தரேன்னு நிற்கிறாளுவ. இவர் போய் கட்டிக்க போகிறாரு. பூதம் மாதிரி உடம்ப தபிசு வச்சுக்கிட்டு உன் முகரையும் மூஞ்சியும் உடம்பும் கண்ணாடியில் போய் நின்று பாரியா, உடம்பு எப்படி இருக்குன்ட்டு. உனக்கு போய் இன்னொரு கல்யாணம் வர தேவையா? போய் பண்ணிக்க தாளாரமா. எனக்கு டைவர்ஸ் பேப்பர் வாங்கிட்டு வா, நான் கையெழுத்து போட்டு தரேன்.
லட்சுமி அக்கா, என்ன சோகமாக இருக்கிறீங்க? என்ன?
நான் எதுக்குடி சோகமாக இருக்குன்னு? அந்த கம்மாட்டி பையத்தான் என் புருஷன் இருக்கானே, அந்த பையன் வந்து வேற கல்யாணம் பண்ணிக்க போறானா, நான் டைவர்ஸ் பண்ண போறான் நானடி.
என்ன டைவர்ஸ் பண்ண போறாரா? என்ன ஆச்சுக்கா உன் புருஷனுக்கு? கிறுக்கு கிறுக்கு பிடிச்சி வச்சா?
அவனுக்கு பைத்தியம் பிடிச்சி போச்சுடி, பைத்தியம் பிடிச்சி போச்சு. நான் நல்லா சொல்லிட்டேன், வேண்ட பேப்பரை வாங்கிட்டு வா, டைவர்ஸ் பேப்பரை நான் கையெழுத்து போட்டு தரேன். உன் முகரைக்கும் முகர கட்டைக்கும் எவ உனக்கு பொண்ணு கொடுப்பா? போய் அவளையாவது கட்டிக்கன்னு சொல்லிட்டேன்.
அப்படித்தான்க்கா சொல்லணும், அப்படித்தான் சொல்லணும். இந்த மாதிரி ஆளுக்கெல்லாம் அப்படித்தான் சொல்லணும்.
நீ ஏன்டி இப்படி ஆடுற? என்னம்மா சாமி வந்த மாதிரி.
அக்கா, நீ சொன்னது எனக்கு சந்தோஷமா இருக்குக்கா. அதுக்கு தான் அப்படி ஆடிக்கிட்டே நிற்கிறேன்.
சந்தோஷமா இருக்கான் இவளுக்கு சந்தோஷம். ஆட்டத்தை நிப்பாட்டுடி.
நேற்றுட்டேங்க்கா, இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? ஆமாம், என்ன கறிக்கா அன்னைக்கு சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டாச்சு, மீன் குழம்பு.
நான் ஒன்றை கேட்டேனே, நீ என்ன கேட்டியாக்கா சாப்பிட்டியாண்டு?
ஏண்டி நீ ஒன்றும் சாப்பிடலையா? அந்த மீன் குழம்பு வச்சிருப்பேன், வாங்கிட்டு போலான்ட்டு வந்தியா?
அது எப்படிக்கா கரெக்டாக சொல்கிற? எனக்கு கொஞ்சம் மீன் குழம்பு கொடுக்கா.
அதானே காரியம் இல்லாமல் வரமாட்டேடி நீனு. அதுக்கு தான் நான் வந்து விசாரிக்கிறேன், ரொம்ப விசாரிப்பு. அது மௌலிக சொல்கிறது.
சோறு மட்டும் வடிச்சு வச்சிருக்கேன்க்கா. குழம்பு வைக்க அலுப்பாக இருக்கு, கொஞ்சம் குழம்பு கொடுக்கா.
நெல் எடுத்துட்டு வரேன்.
லட்சுமி அக்கா, என்ன அந்த பக்கம்?
ஏண்டி உமா, வயலெல்லாம் பார்த்துட்டு வர்றேன். அப்படியே வெயிலாக இருக்குன்ட்டு கொடை பிடிச்சிக்கிட்டு பார்த்துட்டு வர்றேன்.
ஓ, வயலை பார்த்துட்டு வரீங்களா? சரி சரி.
என்ன சதி, நல்லா இருக்கிறியா? வீட்டில் உன் பிள்ளைலாம் நல்லா இருக்கா?
எல்லாரும் நல்லா இருக்கோக்கா. நீங்கள் எப்படி நல்லா இருக்கீங்களா? உங்கள் வீட்டுக்காரர் எப்படி நல்லா இருக்காரா?
அவன் நல்லா இருந்தானா நல்லா இல்லாட்டி என்ன? அவனை பற்றி எதுக்குடி என்கிட்ட கேட்குறேன்?
ஏன்க்கா அப்படி சொல்றீங்க?
அவன் தான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க போகிறான், என்னை டைவர்ஸ் பண்ண போகிறேன்ட்டானே. அவன் நல்லா இருந்தானா நல்லா இல்லாட்டி எப்படி தொலைஞ்சாதான் எனக்கு என்னடி? அவனை பற்றிலாம் ஒன்றுமே யாரும் என்கிட்ட கேட்காதீங்கடி.
ஏன் உன் புருஷனுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? இந்த காலம் சண்டு இவ்வளோ வயசாகி கல்யாணம் பண்ணிக்க போறாரு, உன்னை டைவர்ஸ் பண்ணிட்டு அவர் முகரைக்கும் நீ பத்தாதாம்மா?
வாட்டம் சட்டமாக மெல்லிசா அழகா இருக்கிறான். நான் நல்லவே இல்லை. அதுக்குன்னு என்ன பிடிக்கலையா வேற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போகிறான் அந்த கம்மாட்டி.
நீங்கள் என்னக்கா சொன்னீங்க?
உன் முகர கட்டைக்கு நான் தேவையில்லை, டைவர்ஸ் பேப்பரை வாங்கிட்டு வா, நான் கையெழுத்து போட்டு தரேன்ட்டு சொல்லிட்டேன்டி அவன்கிட்ட.
<laughs> நீங்கள் சொன்னது தாக்கா கரெக்டு.